புனித ஜூலியான். இவர் கிபி 313இல் வாழ்ந்த ஒரு மனிதர். இவர் திருமணம் முடித்த ஒரு மனிதராக இருந்திருக்கிறார். இவருடைய மனைவியின் பெயர் புனித பசிலிசா. இவர்கள் இருவரும் தொடக்கத்திலிருந்தே ஒரு மனதாக வாழ்ந்து வந்தனர். ஆத்ம, சரீர, பிறர் சிநேக செயல்களில் ஈடுபட்டு ஏராளமான நன்மைகள் செய்து வந்தார்கள். தங்கள் இல்லத்தை இவர்கள் மருத்துவமனையாக மாற்றினார்கள். ஆண் நோயாளிகளை ஜூலியனும் பெண் நோயாளிகளை மனைவியும் பராமரித்து வந்தார்கள். கணவனும் மனைவியும் வேதத்திற்காக கொல்லப்பட்டார்கள். நோயாளிகளின் ஆன்ம நலனை கவனிக்கக்கூடிய மருத்துவர்களை நம் நாட்டிற்கு தர இறைவனிடம் மன்றாடுவோம். ஆண்டவரே, ஏழைகள் மீதும் நோயாளிகள் மீதும் அனுதாபத்தை எல்லா மக்களின் உள்ளங்களிலும் எழுப்புவீராக.